ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். 80 வயதிலும் வீறு கொண்டு நல்ல பலத்தோட செயல்பட முடியுங்க. 80 வயதுலேயும் 20 வயதுக்கு உண்டான நல்ல பலத்தோட வீரியத்தோட இருக்கிறதுக்கு நாம் இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த எண்ணெயை பயன்படுத்தினாலே போதும், நீங்கள் நல்ல வீரியத்தோட செயல்பட முடியும். அந்த இயற்கையான ரெமடி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ இருக்கிற காலத்தில் வயது வந்த ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா தாம்பத்திய குறைபாடு, அது சம்பந்தமான பிரச்சனை தாங்க. ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா ஹார்மோன் உற்பத்தி குறைபாடு, இன்னும் சிலருக்கு ரத்த குறைபாடு, ரத்தம் வந்து எல்லா உறுப்புக்கும் சரியாக போகாமல் இருக்கிறது, அது போக பாலியல் உணர்வே இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் போக்க நம்ம இன்றைக்கி சூப்பரான வீடியோ பார்க்குறோங்க. அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை குறைபாடுகளையும் போக்கி ஆண்மையை எழுச்சி பெற வைக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமடி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரெமடிக்கு தேவையான பொருள் வந்து நம்ம வீட்டிலே இருக்கக்கூடியது தாங்க. இது எல்லார் வீட்லேயும் இருக்கும். இதை வந்து மெனக்கிடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா பொருட்களில் ஒன்று தான் இந்த பூண்டு. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு கடைகளில் நிறைய மருந்து மாத்திரைகள் எல்லாம் கிடைக்கிது. ஆனாலும் கூட அதெல்லாம் வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு பக்க விளைவுகள் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த இயற்கையான ரெமடியை நீங்கள் பின்பற்றினீங்க அப்படின்னா எந்த ஒரு பாதிப்புமே இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. ஆண்மையை நீங்கள் கடைகளில் வாங்கி பயன்படுத்தும் போது உங்களுக்கு கொஞ்ச நாள்லேயே வந்து ஆண்மை முற்றிலும் போகுது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இயற்கையானதை வந்து ஃபாலோ பண்ணும்போது காலகாலத்துக்கும் வந்து உங்களுக்கு ஆண்மை வந்து அதிகரிக்கத்தான் செய்யுமே தவிர குறையாதுங்க. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பூண்டை எடுத்துக்கோங்க. இந்த பூண்டை வச்சு தான் ஒரு சிம்பிளான தைலம் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதை நீங்கள் பயன்படுத்தினாலே போதுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியது இந்த தைலங்க. அதாவது ஆண்மை குறைபாடு, மலட்டுத்தன்மை, விந்து முந்துதல், விந்து நீர்த்து போதல், விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் குறைவாக இருக்கிறது, விந்தணுக்களுடைய உற்பத்தி குறைவாக இருக்கிறது, அப்புறம் தாம்பத்திய உறவுல உணர்ச்சியே இல்லாமல் இருக்கிறது, விரைப்புத்தன்மை குறைபாடு, இந்த மாதிரியான அனைத்து பிரச்சனைகளையும் போக்க இந்த தைலம் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்க. இந்த தைலம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். இந்த பூண்டு வந்து ஒரு 4 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிருங்க. அதை சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்புறமா வந்து இந்த பூண்டு வந்து ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் நீங்கள் அந்த எண்ணெயில் பூண்டை வந்து நல்லா வந்து அந்த பூண்டோட மருத்துவத்தன்மைகள் அந்த எண்ணெயில் இறங்குற வரைக்கும் நல்லாவே வந்து எண்ணெயை வந்து நல்லா சூடுபடுத்தணுங்க. ஃபுல்லாக வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக கருகிரும், பூண்டோட மருத்துவத்தன்மையே இல்லாமல் போயிடும். ஸோ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு பூண்டு ஒரு 4 பல் பூண்டு எடுத்து அதில் போட்டு நல்லா சூடு பண்ணி நம்ம இப்போ எடுத்துகிட்டு வந்துடலாம்.
2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு ஒரு 3 பல் பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அடுப்பில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருக்குங்க. லோ ஃப்ளேமில் வச்சு பூண்டை வந்து வேக வச்சுருக்கு. இப்போ பூண்டு வந்து ப்ரௌன் கலரில் ஆகி எண்ணெயோட தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் எண்ணெயோட கலரும் கொஞ்சமாக வந்து ப்ரௌன் கலரில் ஆயிருக்கு. இப்போ வந்து நம்ம இதை ஆற வைக்கணுங்க. இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும்போது எடுத்துடணும். இதை விட்டுட்டோமோ அப்படின்னா வந்து கருகிரும். கருகிருச்சு அப்படின்னா வந்து மருத்துவத்தன்மைகள் வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ இந்த லெவலில் வந்து நம்ம இப்போ எடுத்துக்கிடலாம். இது 5 நிமிஷம் ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறமா வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து ஆறிடுச்சுங்க. நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ரெமடி வந்து ரொம்ப சிம்பிளான தைலம் தான் இதுங்க. இதை அந்த தைலத்தை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னா, தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு 10 இல்லைன்னா 15 நிமிஷத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணணுங்க. ஆண்கள் வந்து ஆண் உறுப்பில் அப்ளை பண்ணி மைல்டாக மசாஜ் பண்ணணும். இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா விரைப்பு தன்மை வந்து குறைபாடு இருக்காதுங்க. நல்ல வீரியத்தையும் எழுச்சித்தன்மையும் வந்து கொடுக்கக்கூடியது இந்த தைலங்க. 80 வயதுலேயும் நல்ல பலத்தை கொடுக்கக்கூடிய இந்த தைலத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தினாலே போதுங்க. இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது பாலுணர்வு தூண்டப்பட்டு தாம்பத்தியம் வந்து சிறப்பாக அமைகிறதுக்கு இந்த தைலம் உங்களுக்கு ரொம்பவே வந்து உறுதுணையாக இருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தை பேர் இல்லாமல் குழந்தையே இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க இந்த தைலத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நிறைய எண்ணெய் எடுத்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. 3 சொட்டு இல்லைன்னா 4 சொட்டு எடுத்துக்கிட்டால் கூட போதும். அது மாதிரி சில ஆண்களுக்கு அதிக உடல் சூடு காரணமாக கூட நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆண்மை சம்பந்தமாக எடுத்துக்கிடணும் அப்படின்னு ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளும் உடல் சூடுமே வந்து ஒரு காரணங்க. அந்த உடல் சூடை குறைக்கிறதுக்குமே வந்து இந்த எண்ணெயை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல் சூடுமே வந்து உங்களுக்கு குறையும். ஏன்னா இது தேங்காய் எண்ணெய். அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் சூடுமே வந்து குறைச்சி உடலையுமே வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கிடும். ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உடல் சூடாக இல்லாமல் உடல் எப்போதுமே வந்து குளிர்ச்சியாக இருந்துட்டாலே ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் வராது. நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த தேங்காய் எண்ணெய் நல்ல குளிர்ச்சி தன்மையை கொடுக்கும். அதனால் உடல் சூட்டை வந்து குறைக்குங்க. ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் 10 நிமிஷத்தில் வந்து இது கை கொடுக்கக்கூடியது இந்த எண்ணெய். அது மாதிரி ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்க டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பூண்டு பற்கள் வந்து சாப்பிடுங்க. பூண்டு பற்கள் சாப்பிடும்போது அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் நல்ல கரு வளர்ச்சி வந்து உண்டு பண்ணும். இனப்பெருக்க மண்டலத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட குழந்தை பெற்றெடுக்கிறதுல கொஞ்சம் லேட் ஆகுங்க. ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை போன்ற பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வருங்க. அது மாதிரி பெண்களுக்கு கருப்பு பையில் பலனே இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனைகள் வரும். அதுக்கு நீங்கள் டெய்லியும் வந்து 3 இல்லைன்னா 4 பூண்டு பற்கள் வந்து வெறுமனே சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. உங்களோட இனப்பெருக்க மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிடும்.
அதே மாதிரி ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். ரத்த குறைபாடு இருந்தாலும் அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கக்கூடியது தான் இந்த தைலங்க. இதை போக்குற தன்மை அந்த பூண்டு பற்களில் இருக்குது. பூண்டு பற்களை வெறுமனே சாப்பிட முடியலை அப்படின்னா நீங்கள் சுட்டு சாப்பிடலாங்க. சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இல்லை அப்படின்னா தேனில் ஊற வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நீங்கள் வந்து பூண்டு பற்களை சாப்பிடும்போது ரொம்பவே நல்லதுங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இனப்பெருக்கத்தை வந்து நல்லா பெருக்கி கொடுக்குங்க. அது மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடை வந்து உங்களுக்கு போக்கி கொடுக்கும். அனைத்து விதமான பாலியல் பிரச்சனைகளுக்கும் வந்து நிரந்தர தீர்வு தரக்கூடியது இந்த பூண்டு பற்கள்ங்க. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு பூண்டு பற்கள் உங்களுக்கு ரொம்பவே நல்லா கை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய கண்ட கண்ட மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு பக்க விளைவுகளை வர வச்சுக்கிடாதீங்க. இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய எண்ணெயை பயன்படுத்தினாலே போதுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடியது. அது ரொம்பவே சிம்பிளான ரெமடி தான் இது. இதை வந்து எல்லாருமே வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய், வீட்டில் உள்ள வந்து பூண்டு பற்கள் தான். இதை வந்து நம்ம மெனக்கிட்டு அதை செய்யணும், அதை வாங்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது வந்து ரொம்பவே எளிமையான தைலம். அதுபோக நல்லாவே ரிசல்ட் தரக்கூடிய தைலங்க. ஸோ எல்லாருமே வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது ஆண்மை சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே வந்து இயற்கையானது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாதது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க இயற்கையானது கூட. அதனால் வந்து நல்ல ரிசல்ட் தரக்கூடியது. இதை பயன்படுத்துறதுனால பார்த்தீங்கன்னா 80 வயதிலும் கூட 20 வயது போல் உங்களுக்கு வந்து வீறு கொண்டு எழுறதுக்கு நல்ல பலத்தோட வீரியத்தோட செயல்படுறதுக்கு இந்த ரெமடி உங்களுக்கு நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ஹார்மோன் உற்பத்தியை வந்து நல்லா பெருக்கி கொடுக்கும். ரத்தத்தை வந்து நல்லா வந்து எல்லா உறுப்புகளுக்கும் சரியாக போகிறதுக்கு நல்லாவே வந்து உதவி செய்யும். பாலியல் உணர்வே இல்லாமல் இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பாலியல் உணர்வுகளை வந்து இது தூண்டிவிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.